இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வில் உலகம் முழுவதும் பரவியிருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சியாக விளங்குகின்றது. நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரியதொரு நிகழ்வு. அந்த வகையில் இன்று நாம் பேச இருக்கும் எழுத்தாளர் வசுமதி ராமசாமி. எழுத்தாளர் வசுமதி ராமசாமி அம்மையார் நூற்றாண்டு கண்ட ஒரு பெண் எழுத்தாளர் என்று நாம் கூற வேண்டும். இவர் எழுத்தாளர் மட்டுமல்ல, இதழாசிரியர், சமூக சேவகி, வானொலி பங்கேற்பாளர், தேசபக்தர், இசைப்பிரியர், மிகச்சிறந்த குடும்பத் தலைவி என்று பன்முக பரிமாணங்களை கொண்டவராக இவர் திகழ்கின்றார். பிரபல பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் இவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, முழுமையான மனுஷி, அதாவது டோட்டல் பர்சனாலிட்டி என்று அவரை போற்றியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. அம்மா என்று அனைவராலும் அழைத்து போற்றப்பட்டவர் எழுத்தாளர் திருமதி வசுமதி ராமசாமி. இவர் மரபு சேலைக்கட்டில் பல புரட்சி கருத்துக்களை தன்னுடைய செயல்பாட்டால் நிகழ்த்தியவர் என்று கூற வேண்டும். 1917 கும்பகோணத்தில் வஞ்சுளம் அம்மையாருக்கும் வீரராகவாச்சாரி என்பவருக்கும் மகளாக பிறந்தவர். இவரோடு உடன் பிறந்தவர் ஒரு சகோதரர், ஒரு சகோதரி. இவர் சகோதரர் பெயர் சாமி ஐயங்கார், சகோதரி ரெங்கநாயகி. இவர் வளர்ந்தது எல்லாம் மாயவரத்தில் வளர்ந்திருக்கின்றார். அங்கு மாயவரம் அரசு மகளிர் பள்ளிக்கூடத்திலே இவர் 8வது ஃபாரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது 3வது ஃபாரம் என்று சொல்லக்கூடிய 8வது வகுப்பு வரை அவர் படித்திருக்கின்றார். இவருக்கு 12 வயதில் திருமணம் முடித்தார்கள் அந்த கால வழக்கப்படி. இவரை திருமணம் செய்தவர் ராமசாமி என்பவர் மதுரையிலே பிரபலமான வழக்குரைஞராக இருந்தார். ஒரு தேசியவாதி, அவரும் ஒரு விடுதலை போராட்ட வீரர் ஆவார் என்று சொல்லலாம். இந்த அம்மையார் திருமணத்திற்கு பின்பு தன்னுடைய படிப்பை, அந்த வருடம் தொடங்கிய படிப்பை முடித்து செல்ல வேண்டும் என்று சொல்லி தன் வீட்டிலேயே தங்கி அவர் அந்த 3வது பாரத்தை முடித்து சென்றார் என்று பார்க்கின்றோம். இப்படி சிறு வயது முதற்கொண்டே அவருக்கு கல்வியிலே மிகுந்த ஆர்வம் இருந்திருக்கின்றது.
இவர் அகிலபானு, சுதேசமித்திரன் இது போன்ற பத்திரிகைகளை அவங்க வீட்டுல எல்லாருமே வந்து தேசிய போராட்டத்திலே பங்கு பெற்றவர்கள். அதனால் வீடுகளிலே முக்கியமாக சுதேசமித்திரனும் அவர்களுடைய உறவினர் நடத்திய அகிலபானு என்ற இதழையும் அவர்கள் வரவழைத்து படித்திருக்கின்றார்கள். இந்த அம்மையார் சிறு வயதிலிருந்து தொடர்ந்து அந்த இதழ்களை படித்து இவர்களுக்கும் அந்த தேசபக்தி உணர்ச்சி சிறு வயதிலேயே இருந்திருக்கின்றது. இவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பொழுதே சாகுந்தல நாடகத்தையும் ஒரு பிற சில ரகுவம்சம் போன்ற சில வடமொழி இலக்கியங்களை இவர் தனியாக ஆசிரியர் வைத்து பயின்றிருக்கின்றார். அதே சமயத்தில் தன்னுடைய சகோதரி ரெங்கநாயகியிடம் இருந்து இவர் பகவத்கீதை என்ற அந்த நூலையும் அவர் படித்திருக்கின்றார். பிற்காலத்தில் இவர் ராஜாஜியுடன் பழக ஆரம்பித்த பின்பு அவரிடம் இருந்து உபநிடதங்களை அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படி இவருக்கு தமிழோடு இந்த வடமொழி இலக்கிய அறிவும் அதிகமாக இருந்திருக்கிறது என்று பார்க்கலாம். திருமணத்திற்கு பின்னால் இவர் புகுந்த வீட்டுக்கு சென்ற பொழுது தன் கணவரிடமிருந்து அவர் ஆங்கில அறிவினை, அதாவது ஆங்கில மொழியினை அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். முக்கியமாக அலெக்சாண்டர் டூமாஸ் அப்படிங்கிறவரையும் கானன் டாயில் என்பவருடைய எழுத்துல இவருக்கு மிகுந்த ஆர்வம். தன் கணவர் மூலமாக கேட்டறிந்து அவர்கள் எழுத்தை படித்து வளர்ந்திருக்கிறார். படித்து அவர் தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறார். ஆங்கில மொழி அறிவை, இந்தி மொழியையும் இவர் கற்று தேர்ந்திருக்கின்றார். இப்படி திருமணம் ஆன பின்பும் கூட அவர் வந்து தன்னுடைய மொழி அறிவையும் இலக்கிய அறிவையும் உலகளாவிய ஒரு நிலையிலே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் படித்து அவர் வளர்ந்திருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அதே சமயத்துல இவருக்கு வந்து கல்கியினுடைய எழுத்து மீது ரொம்ப மிகுந்த பற்று. ஏன்னா கல்கி வந்து இவருடைய சகோதரருடைய நண்பர் என்று ஒரு நிலையும் உண்டு. அதனால் அவர் அடிக்கடி அவருடைய இல்லத்திற்கு செல்வது உண்டு. கல்கியினுடைய அந்த நகைச்சுவை கலந்த எழுத்து வந்து அவரை மிக மிக அருமையாக கவர்ந்து இருக்கின்றது. அதனால அவர் என்ன செய்கிறார், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கல்கியினுடைய எழுத்தை எடுத்து படித்து தன்னுடைய எழுத்து ஆர்வத்தை அவர் வளர்த்து கொண்டிருக்கின்றார். அதை பத்தி சொல்லும் போது சொன்னோம்னா, கல்கியினுடைய எழுத்தை அவரே சொல்லியிருக்கார், தன்னுடைய ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார், கல்கியின் எழுத்தை தோன்றும் போதெல்லாம் எடுத்து படிப்பேன், அவரது எழுத்தென்றால் எனக்கு நிரம்ப மரியாதை, கல்கி தீபாவளி மலருக்கு மதிப்பெண் போட்டு அவருக்கு நான் அனுப்பி வைப்பேன் என்று தன்னுடைய கல்கியின் மீது எழுத்தின் மீது வைத்திருந்த தணியாத தாகத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டுள்ளார்.
இவருடைய எழுத்து எப்பொழுது தொடங்கியது என்று பார்த்தால் தன்னுடைய 11வது வயதிலேயே இவர் எழுத தொடங்கி இருக்கிறார் என்று பார்க்கலாம். 15வது வயதில் எழுத தொடங்கியிருக்கின்றார். அதற்கு முன்னால் அவருடைய இன்னொரு அனுபவத்தையும் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இவருக்கு காந்தியின் மீது மிகுந்த பற்று கொண்டிருக்கின்றார். அதனால அவர் வந்து எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு என்ற அந்த வரி வந்து இவருக்கு வந்து பாரதியினுடைய வரி வந்து இவருக்கு வந்து இவருக்கு மட்டுமல்ல அன்னைக்கு எல்லாருக்குமே அந்த வரி வந்து ஒரு எழுச்சியை ஊட்டிய வரி. ஆனா அதை வந்து இவர் அடிக்கடி தான் பாடி பார்ப்பதாக சொல்லுகின்றார் தன்னுடைய எழுத்திலே. அது பின்பு அவர் அவருடைய பெரிய தந்தை ரெங்காச்சாரி என்பவர் வந்து வட்டமேஜை மாநாட்டிலே கலந்து கொண்ட பெருமைக்குரியவர். அதே மாதிரி இவருடைய சிறிய தந்தை கே பாஷ்யங்கிறவர் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரும் ரொம்ப தீவிரமான விடுதலை போராட்ட வீரர் என்று சொல்ல வேண்டும். இவர் என்ன செய்கின்றார், ஆங்கில அரசினுடைய கொடியை அவர் என்ன செய்கின்றார், அந்த கோட்டையிலே இருந்த அந்த கொடியை அவர் எடுத்துவிட்டு இந்திய கொடியை அவர் அங்கு நாட்டி இருக்கின்றார். அதனால் அவர் சிறை செல்லக்கூடிய சூழல் வந்தது, சிறைக்கு சென்றிருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இதை தவிர இன்னொரு சிறிய தந்தை பார்த்தசாரதி என்பவர், அவர் மாட்டு வண்டியிலே கதர் ஆடைகளை அவர் கொண்டு சென்று விற்று கொண்டிருந்தார் என்று பார்க்கின்ற பொழுது இவருக்கு வந்து வீட்டில் அவருடைய சூழல் வந்து தேசிய சூழலாக இருந்திருக்கின்றது. அதனால் இவர் ஒரு தன்னுள்ளே ஒரு தேசிய ஆர்வத்தை அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக காந்தியின் மீது மிகுந்த பற்று கொண்டவர் என்று பார்க்கின்றோம். பின்பு இவர் புகுந்த வீட்டுக்கு வந்த பொழுது அங்கும் அவர் வந்து அவங்க எல்லாம் காங்கிரஸ் இயக்கத்துல பெரும் ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அவருடைய மாமனார் வந்து MS சேஷையங்காருங்கிறவர், அவரும் அவருடைய மனைவியும் கதராடை தான் அணிவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அவர் வந்து நீதிபதியாக நீதிபதி பதவி அவருக்கு கிடைச்ச பொழுது அவர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட போய் நான் சம்பளம் வாங்குறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியே வேண்டாம் என்று நிராகரித்திருக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது இவருடைய புகுந்த வீடும் இவருக்கு வந்து தேசிய அந்த எண்ணத்தை வளர்த்திருக்கின்றது என்று பார்க்கலாம். அது மாதிரி காந்தியை சொல்லும் பொழுது இவர் சொல்லுகின்றார், அவர் யுக புருஷன், அவதார புருஷன் என்று சொல்லி அவர் வந்து ரொம்ப கொண்டாடி மகிழ்ந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி தேசிய நீரோட்டத்தில வளர்ந்த இவர் தன்னுடைய காந்தியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு வந்தது. எப்பொழுது என்று சொன்னால் அவர் வந்து இந்தி பிரச்சார இதுல வந்து 1944 45ல வந்து தங்கி அவர் வந்து 15-20 நாட்கள் தங்கி இருக்கிறார். அப்ப இந்த அம்மையார் சென்று அவருக்கு சேவை செய்திருக்கின்றார்கள். அவர் வந்து தமிழகத்தின் உட்பகுதியில வந்து அவர் பயணம் செய்த போது இவங்களும் உடன் சென்றிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்துல வந்து அவர் காந்தியிடம் இருந்து சேவை மனப்பான்மையை வந்து பாடமாக கற்றுக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். அதனால இவருக்கு அதன் பின்பு வந்து சமூக சேவையில ஒரு பெருத்த ஈடுபாடு இவரிடம் காணப்படுகின்றது என்று பார்க்கின்றோம். அதுக்கப்புறம் காந்தி அரிஜன நலநிதி அவர் வந்து திரட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது அம்மையார் வந்து தமது நகைகளை வந்து அப்படியே கழட்டி கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 66ல நடந்த ஒரு பாகிஸ்தான் யுத்தத்தின் போது அப்ப வந்து யுத்த நிதின்னு ஒண்ணு திரட்டி இருக்கிறாங்க. அப்ப இவர் தன்னுடைய 501 பவுன் நகையை வந்து யுத்த நிதிக்காக கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். அதை தவிர அவர் வந்து 4.5 மணி நேரத்துல பலரிடம் இருந்து அவர் நிறைய நகைகளை பெற்று தந்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது தேசப்பற்றுங்கிறது வந்து எப்பொழுதும் இவருடைய உள்ளத்திலும் செயலிலும் செயல்பாட்டிலும் இருந்திருக்கிறது என்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது. சரி, இனிமே இவருடைய எழுத்துக்கு வருவோம். இவர் எழுத்து பயணம் என்பது இவருடைய 15 வயதிலே தொடங்குகின்றது. அந்த கதையின் பெயர் என்னவென்று சொன்னால் பிள்ளையார் சுழி. பொதுவா எழுதுறவங்க பிள்ளையார் சுழி போட்டு எழுதுற வழக்கம் வந்து உண்டு ஒரு காலத்துல. அந்த பிள்ளையார் சுழியவே இவர் வந்து கதை தலைப்புக்கு இட்டு அவர் அந்த கதையை எழுதி கல்கிக்கு அனுப்பியிருக்கின்றார், ஆனந்த விகடனுக்கு அனுப்பியிருக்கின்றார். அப்ப கல்கியை வந்து ஆனந்த விகடனிலே ஆசிரியராக இருந்திருக்கிறார். ஆனா அந்த கதை வந்து ரொம்ப நாள் ஆகியும் வரவே இல்லை. அதனால இவங்க கல்கியிடம் விசாரித்திருக்கார்கள். கொஞ்ச நாள் கழித்து பார்க்கின்ற பொழுது இன்னொரு பத்திரிகையில இன்னொருவர் பெயரில் அந்த கதை வெளியாகி இருப்பதை பார்த்தாரு. இதை உடனே திரும்பவும் கல்கியினுடைய பார்வைக்கு கொண்டு வர்றாரு. அப்ப கல்கி சொல்றாரு வேடிக்கையா, சரி சரி உன்னுடைய கதை வந்து ரொம்ப நல்ல கதையா இருந்திருக்கு, அதனால அதை படித்த யாரோ வந்து பேரை மாத்தி தங்க பேர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அப்ப உனக்கு எழுத்து ஆற்றல் இருக்கிறது என்று வேடிக்கையாக அவரிடம் சொல்லி இதை எழுதுவதற்கு மேற்கொண்டு தூண்டினார் என்று பார்க்கின்றோம். அந்த மாதிரி இவர் தொடர்ந்து எழுத ஆரம்பித்தார். அப்படி எழுதுகின்ற பொழுது 4 நாவல்கள் எழுதியிருக்கின்றார். அதுல முக்கியமான ஒரு நாவல் என்று பார்த்தால் அது கேப்டன் கல்யாணம் என்கின்ற ஒரு நாவல். அதுக்கப்புறம் அவர் குறுநாவல் அதாவது எழுதியிருக்காரு, படகுக்கார பொன்னன் அப்படிங்கிறதோ ராஜக்கா என்ற ஒரு 2 குறுநாவல்கள் எழுதியிருக்கின்றார். அதுக்கப்புறம் சிறுகதைகள் என்று பார்க்கும்போது நூற்றுக்கணக்கான சிறுகதைகள் எழுதியிருக்கின்றார். அது முக்கியமா வந்து பனித்திரை, சந்தன சிமிழ், காவிரியுடன் கலந்த காதல் என்ற பேரு, பார்வதியின் நினைவில் என்றெல்லாம் சொல்லி இந்த தலைப்புகளிலே தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. அப்புறம் முக்கியமா இவருடைய இன்னொரு இத சொல்லணும், தேவியின் கடிதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடித வடிவத்திலான கட்டுரையை அவர் எழுதியிருக்கின்றார். இந்த கட்டுரை வந்து என்ன ஆகுதுன்னா, ராஜாஜி வந்து இத எழுதும்படி இவரை தூண்டி இருக்கிறாரு. ஏன் என்று சொன்னால், பெண்களுக்கு வந்து குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஒரு பொது அறிவு என் சிந்தனைங்கிறது அவங்கள்ட்ட இல்லை. அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை அவங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும். அதனால நீ வந்து தோழியிடம் பேசுவது போல கடிதம் வடிவத்துல அவங்களுக்கான பல விஷயங்களை நீ எழுத வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. சரின்னு அவருடைய விருப்பப்படி இவர் அதை செய்கின்றார். 12 வாரம் அவர் எழுதியிருக்காரு. 12 வாரம் முடிஞ்ச உடனே அதை தன்னுடைய எழுத்தை நிறுத்தியிருக்காரு. ஆனா ராஜாஜி திரும்ப அவரை வரவழைத்து, ஏம்மா நல்லா போய் கொண்டிருக்கிறது, நிறைய பேர் இதை படித்து இதனால் பயன்பெறுவார்கள், அதனால் நீ தொடர்ந்து எழுத வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட 62 வாரங்கள் அதனை அவர் தொடர்ந்து எழுதியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படி எல்லா முயற்சிகளிலும் ஒரு ஆத்மார்த்தமான உள்ளத்தோடு அவர் செயல்பட்டிருக்கின்றார் என்று பார்க்கலாம். இவங்களை பொது செய்திகளை, பெண்களுக்கு அறிவூட்டக்கூடிய பொது செய்திகளை இவங்களால் எழுத முடியும் என்று அவர் ராஜாஜி அவர்கள் உணர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், மற்றவரிடம் இவர் எவ்வளவு நல்ல பெயரை பெற்றிருக்கின்றார், இவருடைய அறிவு எவ்வளவு விசாலமானது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்புறம் இந்த அம்மையாரை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறினை இவங்க எழுதியிருக்காங்க. அது மாதிரி அம்புஜம்மாள் பற்றி வாழ்க்கை வரலாற்று கட்டுரை ஒன்று எழுதியிருக்கின்றார். இதெல்லாம் ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட ஆகும். ஆனா அந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திரும்பி தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது என்று பார்க்கின்றோம். அதே போல இவருடைய இது வந்து முதல்ல இலக்கிய சிந்தனைங்கிற ஒரு அமைப்பு வந்து சிறுகதைகளுக்கு பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இலக்கிய சிந்தனையில வந்து பரிசு பெறுவது என்பது ஆசிரியர்களுக்கு எழுத்தாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விருது போல பரிசு மாதிரி தோன்றியது. அந்த விதத்துல வந்து இலக்கிய சிந்தனை வந்து சிவன் சொத்துங்கிற இவருடைய கதையை எடுத்திருக்கு. இதுல என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இலக்கிய சிந்தனை தொடங்கிய அந்த அமைப்பு தொடங்கிய முதல் வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதை தான் இந்த சிவன் சொத்து என்ற இந்த சிறுகதை என்று பார்க்கின்றோம். அதை தவிர இவர் வந்து ஒரு இதழாசிரியராகவும் இவர் சிறந்திருக்கிறார் என்று பார்க்கலாம். முக்கியமா வந்து ஒரு ஆன்மீக இதழ், அது வந்து ஈசன் அருள் பெற்ற இளம் கன்றுகள் என்று சொல்லி ஒரு ஆன்மீக இதழை இவர் வந்து ஆசிரியராக இருந்திருக்கின்றார். அதை தவிர அரசு எடுத்து நடத்திய, அரசாங்கம் நடத்திய ராஜ்யலட்சுமிங்கிற ஒரு மகளிருக்கான ஒரு இதழையும் இவர் வந்து ஆசிரியராக இருந்திருக்கிறார். இன்னொரு செய்தி சொல்றாங்க, பாரத தேவிங்கிற இதழுக்கும் இவர் ஆசிரியராக இருந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு இதழாசிரியராகவும் கட்டுரை ஆசிரியராகவும் நாவல் சிறுகதை ஆசிரியராகவும் இருந்ததோடு மட்டுமல்ல, நாடக ஆசிரியராகவும் இவர் சிறந்திருக்கின்றார். அதாவது தொடர்ந்து சென்னை வானொலிக்கு இவர் வந்து நாடகங்களை எழுதி கொடுத்திருக்கின்றார். இவரே வந்து சில இடங்கள்ல நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கின்றார். நாடகங்கள்ல தானே வந்து ஒரு கதாபாத்திரமாகவும் இடம்பெற்று அதிலே நடித்தும் இருக்கிறார் என்று பார்க்கும்போது இவர் வந்து இவருடைய எழுத்து பணியும் இவருடைய இதுவும் விரிந்து பரந்த ஒன்று களமாகத்தான் காண முடிகிறது. அதை தவிர வந்து இவர் வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்களை பத்தியும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார் என்று பார்க்கலாம். ஒரு தொகுப்பு, பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்புல 10 பேர் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு பெண்ணாக இவங்க எழுதியிருக்காங்க. அதுல அவங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்களை பத்தி, இசை கலைஞர் எம்.எஸ் பத்தி பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் இவங்க பைந்தமிழ் சோலை அப்படின்னு ஒரு அமைப்பை கொண்ட ஒரு அமைப்புல அவங்க ஆரம்பிச்சு நடத்தியிருக்காங்க. அந்த அமைப்பு எதுக்காக அப்படின்னா, அது வந்து அதன் மூலமாக வந்து தமிழ் பணிகளை செஞ்சிருக்காங்க அவங்க அந்த அமைப்பின் மூலமாக. முக்கியமா வந்து பேசுவதற்கும் எழுதுவதற்கும், அதாவது பேச்சுக்கலையை வளர்ப்பதுடன் எழுத்துக்கலையும் அதுல வளர்த்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். இதுல இவர் மட்டுமல்ல, இவரோட வந்து குகப்பிரியை ஹரிணி என்று சொல்லக்கூடிய மூத்த எழுத்தாளர்களும் இவரோட அதுல பங்கு கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமான இவருடைய கள முயற்சியாக அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி இவர் போறதை விட அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இன்னொரு இடத்துல சொல்லும் போது சொல்றாரு, எழுத வேண்டும்னு நினைக்கிறவங்க ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே வந்து புத்தகங்களை மட்டும் படிச்சா மட்டும் போதாது, அதுல இருந்து மட்டும் நம்ம எழுத கத்துக்க முடியாது. நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடம் இருந்தும் நாம ஏதாவது அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒளிஞ்சிருக்கும், அதை நாம அவதானித்து அதை நாம எடுத்து கதையாக எழுத முடியும். அதனால நம்ம மனிதர்களோடு பழகி அவர்களோடு அவர்களிடம் இருந்த தனித்தன்மையை நாம் காணுதல் என்பது எழுத்துக்கு மிக முக்கியம் என்ற ஒரு செய்தியையும் இவர் சொல்லியிருக்கின்றார். அப்புறம் இவருக்கு நிறைய எழுத்து தோழமைகள் இருந்திருக்காங்க. முக்கியமா அவர் காலத்துல சக எழுத்தாளர்களா இருந்த ராஜம் கிருஷ்ணன், அதுக்கப்புறம் லக்ஷ்மி, அனுத்தம்மா, லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்தி போன்றவங்களாம் இவருடைய தோழிகளாக இருந்திருக்காங்க. நான் முன்பே சொன்ன மாதிரி மூத்த எழுத்தாளரான அந்த ஹரணிங்கிறவங்களும் குகப்பிரியையும், முக்கியமா வைமு கோதைநாயகி அம்மாள் அவர்களும் வந்து இவரோட நட்பு பாராட்டி இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் சமூக தேசிய அளவுல இவர் நிறைய பெண்களோட பழகியிருக்காரு. குறிப்பா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அம்புஜம்மாள், ஜானம்மாள், சரோஜினி வரதப்பன், ருக்மணி லட்சுமிபதி, இது மாதிரி நிறைய ஆட்களோட இவர் பழகி இருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். தொடர்ந்து அந்த மாதிரி செயல்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் இவர் முக்கியமா இவருடைய கதையை வந்து அதிகமா வெளிவந்த அந்த காலத்துல அப்படின்னு பார்த்தா ஜெகன்மோகினி இதழ்ல இவருடைய கதைகள் வெளிவந்திருக்கிறது தொடர்ந்து. அது வைமுகோதை நாயகி அம்மாளால நடத்தப்பட்ட ஒரு இதழ். அந்த இதழ்ல நந்தவனம் என்று ஒரு இணைப்பு இதழ், அது பெண்களுக்காகவே, பெண்கள் எழுத்துக்காகவே இருந்த ஒரு இதழ். அந்த இதழிலும் இவர் வந்து தொடர்ந்து எழுதியிருக்கிறார் என்று பார்க்கலாம். அதை தவிர அவர் வந்து ஆனந்த விகடனில் எழுதியிருக்காரு, கல்கியில் எழுதியிருக்காரு, தினமணி கதிரில் எழுதியிருக்காரு, வெள்ளிமணி என்று சொல்லி சாவியால் நடத்தப்பட்ட வெள்ளிமணி என்ற இதழில் எழுதியிருக்காரு. இப்படி இவருடைய எழுத்து பணி என்பது விரிந்து பரந்ததாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல முக்கியமா நான் வந்து இவருடைய கதைகள் ஒன்றிரண்டை அறிமுகப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இவர் சமூக சேவையை வந்து இவருடைய சமூக சேவை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவர் என்ன பண்ணுகின்றார், முக்கியமா வந்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு ஒரு ஏற்கனவே அவர் இந்திய மாதர் சங்கத்துல உறுப்பினராக இருந்திருக்காரு. அவர் பலகாலம் அவர் உறுப்பினராக இருந்திருக்காரு, சேவை அவங்களோடு சேர்ந்து பெண்களுக்காக சேவை செய்திருக்காரு. ஆனா இவரே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். ஏன்னா காந்தியிடம் இவர் சமூக சேவையை கத்துக்கொண்டார் அல்லவா, அதனால தனிப்பட்ட அமைப்பை கொண்டு வர வேண்டும் சொல்லிட்டு 1948 வந்து இவர் வந்து இந்த சீனிவாச காந்தி நிலையங்கிறத வந்து தன்னுடைய சகோதரருடைய இடத்தை, அவர் கொடுத்த இடத்தை வாங்கி அதிலிருந்து இவர் வந்து அவர் வந்து சீனிவாச காந்தி நிலையத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார். தானே கட்டட பணி, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த தானே அந்த முன்னின்று அந்த கட்டட பணியை அதுக்கு நிதி திரட்டி அதுக்காக வந்து TK சகோதரர்களுடைய நாடகங்கள்ல போட்டு அதற்கான பணத்தை திரட்டி அதுக்கப்புறம் இந்த இதுல வந்து இவர் வந்து ஈடுபட்டு இந்த சீனிவாச காந்தி நிலையத்தை உருவாக்கி இருக்கிறார். அதுல இவர் செயலாளராக மட்டும் 22 வருஷத்துக்கு மேல அவர் இருந்திருக்கிறாருன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து தலைவியாகவும் இருந்திருக்கிறாரு. இதுல என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த சீனிவாச காந்தி நிலையம்ங்கிறது சென்னை ஆழ்வார்பேட்டையில அமைந்திருக்கின்றது பார்க்கிறோம். அதுல முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விஷயம் என்னன்னு சொன்னா, காந்தியுடைய அஸ்தி வந்து அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுல இருந்து ஒரு பகுதி எடுத்துட்டு வந்து ஒரு பிடி எடுத்துட்டு வந்து அதை அங்கு வைத்து அதன் மீது துளசி செடியை வைத்திருக்கின்றார். அதனால் இன்றும் காந்தியை போற்றுகின்றவர்கள் காந்தியினுடைய அந்த நினைவு நாளிலே அல்லது பிறந்த நாளிலே அங்கு சென்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி இதுல என்ன நடந்தது, என்னென்ன வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது இங்கு வந்து பெண்களுக்காக நிறைய வேலைகளை செஞ்சிருக்காங்க. நூற்பு, அந்த காலத்துல இந்த சக்கா நூற்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நூற்பு இதெல்லாம் கத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்தி வகுப்பு நடந்திருக்கு, தமிழ் வகுப்பு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் முதியோர்களுக்கு கல்வி நடந்திருக்கிறது அப்படின்னு பாக்குறோம் நம்ம. அதுக்கப்புறம் அவர் வந்து பெண்களுக்காக வந்து அச்சகத்தை உருவாக்கி அந்த அச்சகத்தை அங்க நடத்தி இருக்கிறான்னு பாக்குறோம். அங்கேயே ஒரு உணவகம், பெண்கள் அந்த இவர் வந்து உணவு தயாரிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பா சொல்லப்பட்டது. என்னன்னா நிறைய பேர் இவர் இடத்துல வந்து இனிப்புகள் அந்த இடத்துல வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சிறப்பு மிக்க நல்ல சுகாதார முறையில் தயாரிக்கப்பட்ட உணவுகள் அங்கு இனிப்பு வகைகளும் வழங்கப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். அது மாதிரி இவர் வந்து பெண்களுக்கு வந்து தையல் வகுப்பு, தொழில் கல்வி கற்றுக் கொடுக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அதை தவிர தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு திருமணம், ஏழை பெண்களுக்கு திருமண உதவி செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அது இன்றைக்கும் அவர்களுடைய பெண் மகள் தொடர்ந்து அந்த இதை செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது தான் தொடங்கிய சமூக சேவையை தொடர்ந்து அவர் ஈடுபட்டு இன்றைக்கு வரைக்கும் அவர் இறப்புக்கு பின்னும் அவர் 2004ல இருந்து விடுகின்றார். இன்றைக்கு வரைக்கும் ஆனால் 20 வருஷங்கள் கடந்தும் அது நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும்போது எந்த அளவிற்கு அதனுடைய விதையை ஆழமாக விதைத்திருக்கிறார் என்று நாம பார்க்கிறோம். சரி, இப்ப இவருடைய இலக்கியத்திற்கு வந்தால் இவருடைய இலக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று ஓரிரு கதையை மட்டும் பார்த்து செல்லலாம். இவருடைய முக்கியமான கதை என்று சொன்னால் அது வந்து கேப்டன் கல்யாணம்ங்கிற அந்த கதை. இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கேப்டன் கல்யாணத்தை இவர் எப்படி எழுதினாருங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. அதாவது இவர் ஒரு எழுத்தாளர் சங்க மீட்டிங், ஏன்னா இவர் எழுத்தாளர் சங்கத்துல உறுப்பினரா இருந்திருக்காரு. இன்னும் முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, எழுத்தாளர் நல நிதியில வந்து அதை திரட்டுகின்ற அந்த அமைப்புல இவர் ஒரு அறங்காவலராகவும் இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவங்களோடையும் இவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். அதுல ஒரு கூட்டத்துக்கு சென்று திரும்பும் போது இவர் காதுபட, இந்த பெண்களெல்லாம் என்னப்பா எழுதுறாங்க, இந்த சமையலை பத்தி எழுதுறாங்க, புருஷ மண்டாட்டி சண்டை எழுதுறாங்க, மாமியார் நாத்தனார் சண்டை எழுதுறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியுமா, போரை பத்தி தெரியுமா, யுத்தம் நடக்குது அதை பத்தி ஏதாவது இவங்களுக்கு தெரியுமா, இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி இவர் காது பட பேசிட்டு போயிருக்கிறாரு. அதை கேட்ட உடனே இந்த அம்மாவுக்கு, என்ன இப்படி பேசுகிறார், பெண்கள் எழுத்து ஏன் மதிக்கப்படாது இருக்கிறது, நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்துல இவர்களுடைய முக்கியமான இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு பின்பு அந்த 47, 48ல நடந்த காஷ்மீர் பிரச்சனைக்காக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த அந்த சண்டை இருக்கிறது அல்லவா, அந்த யுத்தத்தை மையமாக வைத்து அந்த கேப்டன் கல்யாணங்கிற ஒரு அருமையான ஒரு கதையினை அவர் எழுதிய ஒரு நாவலை எழுதியிருக்கிறார் என்று பார்க்கலாம். இந்த நாவல் வந்து எப்படின்னா, ரெண்டு பேரும் அந்த கல்யாண சுந்தரம்னு சொல்லிக்கக்கூடிய அவன் தான் கதாநாயகன். அவனுடைய காதலி லலிதா, அவ தஞ்சாவூர்ல இருக்கான், இவன் வந்து ஜலந்தர்ல இருக்கான். ஜலந்தர்ங்கிறது பஞ்சாப்ல ஒரு இடம், அந்த மிக அருகில காஷ்மீருக்கு போகக்கூடிய அருகில இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த ஜலந்தர்ல அவன் வந்து லெப்டினன்ட்டா அவன் இராணுவத்துல வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த யுத்தம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த யுத்தத்துக்காக வந்து அவன் கேப்டன் ராய் என்பவரோட சேர்ந்து அந்த இதுல யுத்தத்துல அவன் கலந்து கொள்றான். அந்த கதையில என்னன்னா, அந்த ஜலந்தர்ங்கிற இடத்தினுடைய பூகோள அமைப்பு, அதனுடைய வரலாறு, காஷ்மீரனுடைய வரலாறு, அதனுடைய இயற்கை எழில், அதுல வந்து எப்படி முகலாய பேரரசர்கள் வந்து எப்படி அங்கு வந்து அரண்மனைகளை கட்டி அங்கு இருந்திருக்கிறார்கள், சாலிமார் என்று சொல்லக்கூடிய அழகிய பூங்காக்களை எல்லாம் எப்படி அமைத்திருக்கிறாங்க, இதெல்லாம் பத்தி ரொம்ப விரிவா ரொம்ப அழகா அவர் எழுதியிருப்பார் அந்த கதைகள்ல. இதுக்காக அவர் நிச்சயமாக பழைய அந்த தொன்மையான வரலாறுகளையும் பூகோள அமைப்பு முறைகளையும் அவர் பார்த்திருக்காரு. ஆனா காஷ்மீரை பாத்தீங்கன்னா அது இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு இடமா இருந்தாலும் ஆட்சி செய்த மன்னர்கள் இந்துக்களாக இருந்திருக்கிறார்கள். சோ இந்த யுத்தம் வந்து காஷ்மீர்ல வந்து இந்த இந்தியாவோட சேர்த்த பொழுது, அவர்களே மனம் வந்து சேர்த்த பொழுது பாகிஸ்தான் வந்து அதுக்கு விரும்பாது, நிறைய தொல்லைகளை அவர்களுக்கு எல்லைப்புறத்திலே வந்ததுனால இதுக்காக போர் நடக்குது. ஆனா அந்த போரின் போது காஷ்மீருக்கு செல்ல ஒரு நல்ல பாதை கூட இல்லாத சூழல்ல விமானங்களை பயன்படுத்தி மட்டுமே இராணுவ வீரர்களே மற்ற இராணுவ தளவாடங்கள் எல்லாமே விமானங்களில் கொண்டு போய் அந்த யுத்தத்தை மிகவும் பொருள் செலவில் அவங்க நடத்தி அதுல வெற்றி காண்கின்ற ஒரு நிகழ்ச்சியை அவர் ரொம்ப அருமையா கதைப்படுத்தி சொல்லி கடைசியாக அவர் சொல்லி முடிக்கிறது என்னன்னா, கேப்டன் ராயினுடைய இறப்பு அந்த யுத்தத்திலே ஒரு பெரிய ஒரு பின்னடைவை செய்த பொழுது இந்த கல்யாண சுந்தரம் அவரோடு இருந்த இந்த லெப்டினன்ட் கல்யாண சுந்தரம் அந்த போரை எடுத்து நடத்தி அவன் அந்த வெற்றிகரமான ஒரு செயலை முடித்தான். அதனால் அவனுக்கு இந்திய அரசாங்கம் அவனுக்கு வீர சக்கர விருது வழங்கி அவனை கேப்டனாக அந்த இடத்திலே முன்னிறுத்தியது என்று சொல்லும் பொழுது, அதோட இந்த லலிதா கல்யாண சுந்தரம் கடித வழியாக காதல் நடக்கின்றது. அந்த காதலை பற்றியும் வந்து இறுதியாக கதை வந்து அவர்களுடைய திருமணத்தோடும் இவர் வீரச்சக்கர விருது பெறுவதோடும் வெற்றிகரமான போர் முடிவுல இந்தியாவினுடைய பங்கு நிலை வெற்றியை கொண்டாடுகின்ற முகமாகவும் இந்த கதை முடிவதை பார்க்கும்போது, இந்த பெண்களுக்கு எதுவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, பூகோள அமைப்பு தெரியாது, வரலாறு தெரியாது, இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னவர்களுக்கு முகத்திலே அடிப்பது போல இந்த கதையினை எழுதி அந்த காலத்திலே மிகவும் போற்றப்பட்ட ஒரு கதையாக, முக்கியமா சொல்லப்போனா தில்லானா மோகனாம்பாள் கொத்தமங்கலம் சுப்பு எழுதின அந்த கதை வெளிவந்த அதே காலகட்டத்துல இந்த கதையும் வெளிவந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது என்று சொல்லும் பொழுது அதை அடிக்கடி அவர் தன்னுடைய எழுத்துக்களிலும் பேச்சுக்களிலும் நினைவு கூர்ந்திருக்கிறார் என்று பார்க்கும்போது இப்படிப்பட்ட அருமையான ஒரு படைப்புகளையும் பெண்ணால் படைக்க முடியும் என்று சொல்லி சென்றவர், தன்னுடைய எழுத்தாள காட்டி சென்றவர் வசுமதி ராமசாமி அம்மையார். இன்னும் இறுதியாக ஒன்று, அவருடைய தேவியின் கடிதங்களை பற்றி நிச்சயமாக நாம பேச வேண்டும். அவர் எத்தனை அருமையான தலைப்புகளை அவர் எடுத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அவர் வந்து பெண்களுக்கு அறிவூட்டக்கூடிய பல விஷயங்களை அதிலே அவர் செய்திருக்கிறத நாம பார்க்கிறோம். அந்த தலைப்புகள்ல அவர் வந்து எப்படி நாம வந்து பேச்சுக்கலையை எப்படி வளர்த்து கொள்ளலாம், பெண்கள் வந்து எப்படி வந்து தங்களுடைய நிலையை வந்து எப்படி வந்து முன்னேற்றி கொள்ளலாம், தம்முடைய ஆளுமை எப்படி வளர்த்து கொள்ளலாம் அப்படின்லாம் நிறைய எழுதுறாரு. பெண்களுக்கு வந்து அதாவது பொதுவா வந்து சொந்த வீடு அவசியமா, வாடகை வீட்டுல இருந்தா அங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை பத்தி பெண்கள் வந்து பொது அறிவை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், எப்படி நட்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்னெல்லாம் சொல்லி அவர் பேசுகின்ற பொழுது, அது பேசும்போது அவர் சொல்றாரு, நிறைய விஷயங்களை சொல்றாரு. அதாவது பேச்சுக்களை வந்து வேண்டாத பேசக்கூடாது, இனிமையா பேசணும், அன்பா பேசணும், பொருள் புரிந்து பேசணும். சில இடங்கள்ல வந்து தேவையில்லாம அசம்பாவிதமா பேசிடுவாங்க. அதாவது திருமண வீட்டுல போய் சாவை பத்தி பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. இப்படியெல்லாம் இல்லாமல் எப்படி நாம் பேச வேண்டும் என்பதை ரொம்ப அழகா தொகுத்து கொடுத்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு கட்டுரையும், அதில் இடம்பெற்ற ஒவ்வொரு கட்டுரையும் பெண்களை விழிப்பூட்டக்கூடிய அருமையான கடித வடிவில் எழுதப்பட்ட கட்டுரைகள் என்று பார்க்கின்றோம். இப்படியாக இவருடைய எழுத்தை அவதானிக்கின்ற பொழுது இவர் வந்து எளிய நடையில, தூய தமிழ் நடையில மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய பல விஷயங்களை, ஆண்களுக்கு சவாலான பல விஷயங்களை எடுத்து எல்லோரும் அதாவது எழுத முடியும். எழுத்துல ஆண் வேறு பெண் வேறு என்றில்ல, பெண்கள் அறிவை வளர்த்து கொண்டால் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்ய முடியும் என்பதை தம்முடைய வாழ்க்கையின் மூலமாக காட்டி இறுதி வரை அவர் வந்து இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தார் என்று பார்க்கின்ற பொழுது இப்படியான ஒரு ஆளுமையை பேச வாய்ப்பளித்த இலக்கிய வெளிக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.